என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வானதூதரின் மகிழ்ச்சியின் செய்தியால் தூய கன்னிமரியாள் இறை வார்த்தையை பெற்றபொழுது ஆண்டவரின் ஆலயமாகி தூய ஆவியின் ஒளியினால் நிரப்பப் பெற்றார். அவருடைய தூய எடுத்துக்காட்டான வாழ்வினால் நாங்களும் எமது வீட்டாரும் தாட்சியோடும் மனம் தளராமலும் உமது சித்தத்தை நிறைவேற்றிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, at the angel's message, Mary the Immaculate Virgin became the temple of God and was filled with the light of the Holy Spirit when she received your divine word. Grant that, after her example, we may humbly and steadfastly follow your will. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வானதூதரின் மகிழ்ச்சியின் செய்தியால் தூய கன்னிமரியாள் இறை வார்த்தையை பெற்றபொழுது ஆண்டவரின் ஆலயமாகி தூய ஆவியின் ஒளியினால் நிரப்பப் பெற்றார். அவருடைய தூய எடுத்துக்காட்டான வாழ்வினால் நாங்களும் எமது வீட்டாரும் தாட்சியோடும் மனம் தளராமலும் உமது சித்தத்தை நிறைவேற்றிட வரம் தாரும். ஆமேன். Almighty ever-living God, at the angel's message, Mary the Immaculate Virgin became the temple of God and was filled with the light of the Holy Spirit when she received your divine word. Grant that, after her example, we may humbly and steadfastly follow your will. We make this prayer through Christ our Lord. Amen. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வானதூதரின் மகிழ்ச்சியின் செய்தியால் தூய கன்னிமரியாள் இறை வார்த்தையை பெற்றபொழுது ஆண்டவரின் ஆலயமாகி தூய ஆவியின் ஒளியினால் நிரப்பப் பெற்றார். அவருடைய தூய எடுத்துக்காட்டான வாழ்வினால் நாங்களும் எமது வீட்டாரும் தாட்சியோடும் மனம் தளராமலும் உமது சித்தத்தை நிறைவேற்றிட வரம் தாரும். ஆமேன்.